எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டால பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு சேவ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை விற்கணும், இல்லை அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஃபோட்டோகிராஃபரை போய் தேடணும், லைட்டிங்ஸ் வேணும், ஸ்டுடியோ வேணும், நிறைய விஷயங்கள் வேணும். நான் நிறைய ஏஐ வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னோட இன்ஸ்டாகிராமில். நிறைய பேர் அதை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோ. இது கண்டிப்பாக உங்களோட பிசினஸ்க்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் யூஸ் பண்ணுற ஏஐ வந்துட்டு completely open A I, that is Stable Diffusion, Python three use பண்ணி நான் பண்ணுறேன். பட் உங்கள்கிட்ட இருக்கிறது Nano Banana app இருந்தால் போதும். நான் இப்போ சொல்றதை நீங்க பண்ணீங்கன்னா பக்காவா சூப்பரான ஒரு குவாலிட்டியில உங்களோட ப்ராடக்ட்டை நீங்க கஸ்டமருக்கு காட்டலாம். உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு ப்ராடக்ட்டை டெமோ பண்ணி காட்ட போறேன். இது வந்துட்டு ஒயர்லெஸ் மைக், ஓகேங்களா? இதுல தான் இப்போ நான் பேசுறது நீங்க கேட்குறீங்க. இந்த மைக்கை இப்படி திறந்து வச்சுட்டு நான் வந்து இந்த சோஃபால வச்சு ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். இந்த போட்டோவை கூகுள் ஜெமினியை ஓப்பன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணி நான் தர அந்த யூனிக் ப்ராம்ப்டை நீங்க காப்பி பேஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஒரு அவுட்புட் கிடைக்கும். First picture. Then Veo three, அதுதான் இப்போ எல்லாருமே வீடியோக்கு யூஸ் பண்றாங்க. உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ்ல இருந்து செவன் செகண்ட்ஸ் ஃபுல்லா வீடியோ ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆன இந்த போட்டோவை திருப்பி நீங்க கூகுள் ஜெமினி ஆப்ல விஓ த்ரீ அப்படின்ற மாடலை செலக்ட் பண்ணி அதுல நீங்க அப்லோட் பண்ணிட்டு நான் கொடுக்குற இந்த யூனிக் ப்ராம்ப்டை நீங்க பேஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான இந்த அவுட்புட் வித் சவுண்ட் எஃபெக்டோட வரும். எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? இது எந்த ப்ராடக்ட்னாலும் பண்ணலாமா ப்ரோ? கண்டிப்பா பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்க போட்டோ எடுக்கணும். நீங்க நார்மலா உங்க மொபைல்லயே நீங்க வந்துட்டு ப்ராடக்ட் பெருசா இருந்துச்சுன்னா தள்ளி வச்சிடுங்க, ப்ராடக்ட் சின்னதா இருந்துச்சுன்னா க்ளோஸ் அப்ல எடுங்க. அது கம்ப்ளீட்லி உங்களுடைய டேஸ்ட். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாளைக்கு மூணு வீடியோ தான் வந்து கூகுள் ஜெமினில நீங்க ஃப்ரீயா பண்ண முடியும். நீங்க த்ரீ டைம்ஸ் இந்த ப்ராம்ப்டை கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அவுட்புட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு த்ரீ இன்டூ ஃபைவ் ஃபிஃப்டி செகண்ட்ஸ்க்கு உங்க ப்ராடக்டோடைய மூவ்மெண்ட் ஷாட் கிடைக்கும். ஸோ அதை நீங்க வந்து பிரீமியர் ப்ரோலையோ இல்ல விஎன் விஎன் ஆப்லயோ ஆர்எல்ஸ் கேப்கட்லயோ ஆர்எல்ஸ் இன்ஷாட்லயோ நீங்க போட்டு உங்களுக்கு பிடிச்ச சாங்கோ இல்லை ட்ரெண்டிங் சாங்கோ போட்டு உங்க சோஷியல் மீடியால நீங்க போட்டீங்கன்னா டெஃபினட்டா உங்க பிசினஸ் டாப் கிளாஸ்ல இருக்கும். மற்ற கிரியேட்டர்ஸ் மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்ல ப்ராம்ப்ட்னு போடுங்க, உங்களுக்கு ப்ராம்ப்டை டிஎம் பண்றேன் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய ப்ராம்ப்ட்டுக்கு நீங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த சேனலுக்குள்ள கிளிக் பண்ணீங்கன்னா நான் கிரியேட் பண்ற அந்த யூனிக் ப்ராம்ப்ட் அண்ட் அந்த விஷுவல்ஸ் ரிசல்ட் எல்லாத்தையுமே நீங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் கிரியேட் பண்றது completely open A I, Stable Diffusion and Python தியரியை வச்சு நான் யூஸ் பண்றேன். பட் அந்த ப்ராம்ப்டை நீங்க கூகுள் ஜெமினில போட்டா கூட உங்களுக்கு ஃபேஸ் அக்யூரசி பர்ஃபெக்டா வரும். ஒரு சின்ன ப்ரோ டிப்ஸ் என்னன்னா, நீங்க எடுக்கிற போட்டோஸ் இருக்கு இல்லையா, அதுல உங்க ஃபேஸோட ஃபீச்சர்ஸ் வந்து கிளாரிட்டியா தெரியுற மாதிரி எடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க என்ன சைஸ்ல இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவுட்புட் வரும். நீங்க என்னதான் வந்துட்டு ப்ராம்ப்ட்ல வந்துட்டு லேண்ட்ஸ்கேப்ல வேணும் இல்ல ஒன் இஸ்ட் ஒன் ரேஷியோல வேணும்னு கேட்டா கூட அது கிடைக்காது. ஸோ என்னுடைய ப்ராம்ப்ட் வந்து கம்ப்ளீட்லி ஃபேஸ் அக்யூரசிக்காக நான் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கேன் பைத்தான்ல. ஸோ அதனால டெஃபினட்டா அது வந்து உங்களுக்கு ஃபேஸ் அக்யூரசி கொடுக்கும். ஒரே ஒரு டிப்ஸ், உங்க ஃபேஸ் ஃபீச்சர்ஸை கரெக்டாக தெரியுற மாதிரி போட்டோ எடுத்து போடுங்க. இது ப்ரோ டிப்ஸ். கண்டிப்பா இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிசினஸ் பண்றதா இருந்தா இந்த வீடியோவை இந்த ஷார்ட்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டாகிராம்ல. மறக்காம ஸ்டோரியில ஷேர் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.